என்று சொன்னாலே மஞ்சள், கரும்பு, பதநீர், சர்க்கரை இப்படி பல தொழில்களை இந்த மண் சிறந்து விளங்கியது. பெயர் போன மண். தமிழகத்தில் டாஸ்மாக்கை படிப்படியாக குறைப்போம்னு சொன்னாங்க. இப்ப படிப்படியா டாஸ்மாக்கோட எண்ணிக்கையை கூட்டிட்டு இருக்கிறான். ஆனா திட்டம் போடுகிறார்கள். போன தீபாவளிக்கு ஐநூறு கோடி ரூபாய்க்கு வித்தால் இப்பொழுது எண்ணூறு கோடி ரூபாய்க்கு விற்கணும். இல்லைன்னா அதிகாரிகள்லாம் சஸ்பெண்ட். ஆட்சிக்கு வந்த உடனே சொத்து வரியை கூட்ட மாட்டோம் என்று சொன்னார்கள். மின் கட்டண வரியை கூட்ட மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் மின்சார கட்டண பில்லை பார்த்தாலே சாக்கடிக்கிறது. பவானி சமுக்காளம் பத்து வருடங்களுக்கு முன்னால் நூறு பேர் இருக்கிறார்கள் சொன்னால் இன்றைக்கு பதிமூணு பேர் தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஈரோடு மாவட்டம் ஜவுளிக்கு பெயர் போன மாவட்டம். பவானி சமுக்காளம் உலகத்திலே மிக சிறந்த சமுக்காளம். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புவிசார் குறியீடு வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் நெய்கிற நெசவாளர்களுக்கு இந்த அரசாங்கத்தால் கூலி உயர்வு கொடுக்க முடியவில்லை. சோமனூர், அன்னூர், திருப்பூர், திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில் பகுதியில் நெசவாளர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அதில் குறிப்பாக விசைத்தறி நெசவாளர்கள் மிக மிக கஷ்டப்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு அறிவிப்பு, இந்தியாவிலே ஈரோடு மாவட்டத்தில் தான் அதிகமான சாயப்பட்டறை கழிவுகள் எல்லாம் போகிறது என்று. காலிங்கராயன் கால்வாய் உங்களுக்கு தெரியும். காலிங்கராயன் கால்வாயில் மட்டும் தினசரி ஐந்தரை மில்லியன் அளவுக்கு கழிவு அங்கே போய் சேர்கிறது. இது மக்களுக்கு புற்றுநோய் மற்றும் தேவையில்லாத நோய்கள் எல்லாம் இன்னைக்கு புதிது புதியதாக வருகிறது என்று சொன்னால் அது கழிவு பிரச்சனை மட்டும்தான். ஒரு காலத்தில் மஞ்சள் நகரம் என்று சொன்னால் அது ஈரோடு மாவட்டம். இப்பொழுது அது புற்றுநோய் நகரமாக மாறி இருக்கிறது. அம்மாபாளையத்தில் ஆற்றில் ஒரு உயர்மட்ட பாலம் கட்டுவோம் என்று தேர்தல் வாக்குறுதி சொன்னார்கள். இதுவரையிலும் அவர்கள் செய்யவில்லை. ஆகஸ்ட் மாதம் செல்லம்பட்டி ஒரு பள்ளிக்கூடத்திற்கு ஒன்றரை கோடி ரூபாய் கட்டினார் முதலமைச்சர். பள்ளிக்கூடமே இடிந்து போச்சு. ஆனால் கல்வியிலே சிறந்த தமிழ்நாடு, கம்பன் சிறந்த தமிழ்நாடு என்று இன்னைக்கு அவர்கள் மார்தட்டி பொய்யான தகவலை பரப்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏகப்பட்ட தேர்தல் அறிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு இயந்திர உற்பத்தி தொழிற்சாலை இதே பகுதியில் கொண்டு வருவோம் என்று அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள். மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி கூட இன்னைக்கு இப்பொழுது என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இனிமேல் எங்களால் எந்த கவர்ச்சி திட்டங்களும் கொண்டு வர முடியாது, எல்லா திட்டங்களையும் போன தடவை பேசி முடித்து விட்டோம், புதிதாக பேசுவதற்கு ஒன்று இல்லை என்பதை சொல்லியிருக்கிறார். இங்கே பொது கழிவு சுத்திகரிப்பு நிலையம் சிஇடிபி கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் எதுவுமே இந்த பகுதிக்கு கொண்டு வரவில்லை. வனவிலங்கு பாதிப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காப்பீடு செய்வோம், விவசாய பயிர்களை பாதுகாப்போம் என்று சொன்னார்கள். இந்த பகுதியில் ஒரு தோல் பூங்கா கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். ஜவுளித்துறையை மேம்படுத்த ஜவுளி ஆணையம் அமைப்போம் என்று சொன்னார்கள். நெசவாளர்களுக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயை கூட்டி கொடுப்போம் என்று சொன்னார்கள். நெசவாளருக்கு வாங்குற கடன் வட்டி பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதமாக குறைப்போம் என்று சொன்னார்கள். கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரைக்கு ஆதரவு விலை தருவோம் என்று சொன்னார்கள். புவியியல் குறியீடு தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. இனி எப்பொழுது வர செய்வதற்கான வாய்ப்புகளும் இல்லை. ஆனால் இவர்கள் சொல்லாதையெல்லாம் மத்திய அரசு செய்திருக்கிறது. பவானி சமகாலத்திற்கு புவிசார் குறியீடு பெற்று தந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மஞ்சளுக்கு புவிசார் குறியீடு வாங்கி தந்தது மோடிஜி அவர்கள்.